தமிழக அரசு பள்ளிகளில் சமச்சீர் கல்வியின் வாயிலாக இரண்டாயிரத்து பத்து மற்றும் இரண்டாயிரத்து பதினோராம் கல்வியாண்டில் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களால் கணினி பாடத்தை ஆறாவது கணினி பாடமாக அரசு பள்ளிகளில் கொண்டு வந்ததைப் போன்று மீண்டும் தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகே தமிழ்நாடு பிஎட் கணினி அறிவியல் வேலையில்லா பட்டதாரி ஆசிரியர் சங்கம் சார்பில் அரசின் கவனம் ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம் மாநில பொதுச் செயலாளர் வே குமரேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து சங்கத்தின் சார்பில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் டிபிஐ அலுவலகத்தில் இயக்குநரிடம் ஐந்தம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மனு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வே குமரேசன் அவர்கள், கணினி அறிவியல் பாடத்தை ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை தனி பாடமாக கொண்டு வர வேண்டும். மற்ற பாடங்களைப் போன்று கணினி அறிவியல் பாடத்திற்கும் பாட வேலைகள் ஒதுக்கி தந்து தனி பாடமாகவும் செயல்முறையாகவும் கற்றுக் கொடுக்க மற்றும் ஆய்வகங்களை மேலாண்மை செய்ய வேண்டும். இதற்கு ஒரு கணினி ஆய்வகம் அமைக்க ரூபாய் ஆறு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம், ஒரு கணினி நியமிப்பதற்கு ரூபாய் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் மத்திய அரசு வழங்கப்படுவதாகவும், அரசு பள்ளி கணினி ஆய்வகம் மற்றும் கணினி பயிற்றுநர்களின் எண்ணிக்கை உயர்த்தி தர வேண்டும். மற்ற மாநிலங்களில் கணினி பாடத்திற்கு முக்கியத்துவம் வழங்குவது போல் தமிழகத்திலும் இந்த திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். மேலும் கணினி பாடத்திற்கென்று வழங்கப்பட்ட நிதியை இ எம் ஐ எஸ் அலுவலகத்திற்கு பயன்படுத்தப்படுவதாகவும், கணினி பாடத்திற்கு எந்த முக்கியத்துவம் வழங்கவில்லை என்றும், இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட கணினி முடித்தவர்கள் வேலையில்லாமல் பல்வேறு கஷ்டங்களை அனுபவிக்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. எனவே தமிழக அரசு கணினி பாடத்திற்கென்று ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை அமைக்க வேண்டும் என தமிழக அரசுக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இயக்குநர் அவர்களுக்கும் வேண்டுகோள் விடுத்தனர். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கைகளை எடுத்துரைத்தனர்.